சொல்றாரு. முதலாவது வஷஃபாஅத்து லி அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உம்மத்துல பெரும்பாவம் செய்தவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை உண்டு, ஷஃபாஅத்து உண்டு. கீழேயும் என்ன செய்றாரு? ஷஃபாஅத்தை ஈமான் கொள்ள வேண்டும் என்று திருப்பியும் என்ன செய்றாரு? சொல்றாரு. அப்ப ஷஃபாஅத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒவ்வொரு முஸ்லீமும் மறுமை நாளில் ஷஃபாஅத் என்கின்ற ஒரு பகுதி உண்டு என்று என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். ஷஃபாஅத் இல்லை என்று ஹவாரிஜிகள் முஅ்தஸிலாக்கள் மறுக்கிறார்கள். ஷஃபாஅத் இல்லை என்று ஹவாரிஜிகள் ஹவாரிஜிகளும் முஅ்தஸிலாக்கள் ஏன் எங்கே வந்தாலும் மறுக்கிறார்கள் என்று எல்லாம் சேர்ந்து வருது. எதை எடுத்தாலும் மறுக்கிறார்கள் என்று நிறைய வரும். ஏன் தெரியுமா? அவங்களோட ஹவாரிஜிகளுடைய பிரச்சனை என்ன? பெரும்பாவம் செய்தவர்கள் காஃபிர்கள். முஅ்தஸிலாக்களோட பிரச்சனை என்ன? பெரும்பாவம் செய்தவர் இந்த உலகத்தில் முஸ்லீமாக நடத்தப்படுவார், மறுமையில் அவங்க நிரந்தர நரகம். எனவே இதோடு தொடர்புடைய எந்த செய்தி வந்தாலும் என்ன செய்ய வேண்டியிருக்கு? அவங்களுக்கு நிராகரிக்க வேண்டியிருக்கு. இப்போ ஷஃபாஅத் ஹதீஸ் வந்து அந்த பெரும்பாவம் செய்தவர்களுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஷஃபாஅத் செய்வாங்கன்னா அப்போ அவங்க முஸ்லீம்கள், அவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குதுன்ன மாதிரி இருக்குது. அதனால் அந்த ஹதீஸ் என்ன செய்யணும்? மறுத்து தான் ஆகணும். அதனால டோட்டல் ஷஃபாஅத் ஹதீஸ்களையும் என்ன செய்கிறாங்க இந்த முஃதஸிலாக்களும் ஹவாரிஜ்களும் மறுத்தே ஆகணும், மறுத்து ஆகணும். அதனால் அவர்கள் என்ன செய்கிறாங்க? மறுக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். இன்னும் சிலர் என்னன்னு சொன்னால் ஷஃபாத்தை சரியா புரியாதவங்க இருக்கிறாங்க. ஷஃபாத்தை அதாவது ஷஃபாத்தை ஏற்றுக்கொள்றாங்க, ஆனால் ஷஃபாத்தை சரியா புரியாதவங்க இருக்கிறாங்க. இப்போ பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், அதாவது மௌலவி பிஜி அவர்கள் ஷஃபாத்தை பற்றி சொல்கிற ஒரு இடத்துல ஒரு வசனம்னு சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், ஷஃபாஅத் என்பது பரிந்துரை மூலம் சொர்க்கம் போவது. ஷஃபாத் என்பது பரிந்துரை மூலம் சொர்க்கம் போகுது. எனவே நாங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பரிந்துரை இல்லாமல் போகிறதுக்கு தான் என்ன செய்யணும்? முயற்சி எடுக்கணும். அப்படித்தானே? பரிந்துரை இல்லாமல் போகிறதுக்கு தான் முயற்சி எடுக்கணும். பரிந்துரையோட போறேன்றது ஒரு செகண்ட் லெவல் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு? ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்குறாரு. இங்கேயும் அது ஒரு வழிகேடு தான். இங்கேயும் அது என்னது? ஒரு வழிகேடு. இவர் எதை அதை என்ன என்ன பிரச்சனைனா அந்த ஷஃபாத்தை வந்து இந்த உலகத்தில் நடக்கிற ஒரு ஷஃபாத்து மாதிரி அதை எடுத்துட்டார். இந்த உலகத்தில் பரிந்துரை செய்கிற மாதிரி எடுத்துட்டாரு. அதாவது கொஞ்சம் பார்த்து ஏதாவது ட்ரை பண்ணி செய்யுங்க எப்படின்னு சொல்லுவோமே, அந்த ஷஃபாத்து மாதிரி எடுத்ததுனால தான் பரிந்துரை இல்லாமல் போகிறது தான் என்னது சிறந்தது. அப்போ அந்த ஹதீஸை எடுத்தா என்ன அர்த்தம்? உதாரணமாக நம்ம துவா கேட்குறோமே, அல்லாஹும் ரப்ப ஹாதி தஅவத்தி தாமாண்டி யார் வந்து இப்போ பாங்கு சொன்ன பின்னால் என் மீது செலவாத்து சொல்லி இதை சொல்கிறார்களோ ஹல்லத் லஹு ஷஃபாத்தி, ஏண்ட ஷஃபாத் அவருக்கு கிடைக்கும் அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீங்க செகண்ட் லெவல், அந்த விளக்கு அடிப்படையில் எடுத்தா நீங்க என்ன செகண்ட் லெவல்ல சொர்க்கம் போவீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் ஷஃபாத்து கிடைச்சி நீங்க என்ன செய்வீங்க? சொர்க்கம் போவீங்க என்று அர்த்தம். ரசூல் சார் நீங்க அல்லாஹும் ரப்பஹாதிக்கு பதில் சொன்னீங்கடா, ஏன்டா ஷஃபாத்தே இல்லாம என்ன செய்வீங்க போவீங்கடா, அப்ப ஃபர்ஸ்ட் லெவல்னு அர்த்தம் இந்த விளக்கத்தை எடுத்தா. எனவே இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திப்பதற்கு முன்னால இப்படி சிந்திக்கிற வகையில தான் இது இருக்குதா அல்லது இது வேற ஒரு அம்சமான யோசிச்சோம்னா, ஷஃபாத் மறுமையுடைய ஷஃபாத்ன்றது வேறு.
மறுமையுடைய ஷஃபாத் என்பது வேறு. இறைவன் வந்து ஒத்தனை நரகத்தில் போட இருந்து அவர் நரகவாதி என்று சொல்லி இறைவன் இருந்து சரி இவர் சொல்றாருன்றதுக்கு அந்த உடுவம் என்று விடுற மாதிரி அல்ல ஷஃபாஅத்ன்றது. ஷஃபாஅத்ன்றது இறைவன் என்னத்துக்கு வச்சுக்கிறான்னு சொன்னால், நல்ல மக்களுடைய நல்ல மக்கள் என்னிடத்துல கெஞ்ச வேண்டும், என்னட்ட பிரார்த்திக்கணும், அவர்கள் வந்து என்ன அடிமைகளாக இருக்கிறாங்க என்றதை அவங்க ப்ரூவ் பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த நல்ல மக்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாகத்தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், கொடுக்குறான். இல்லையண்டா கெட்டவர்களுக்கும் ஷஃபாத்தை சேர்த்துக்கிறேன்னு கொடுத்துருப்பான். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் என்னன்னு சொன்னால், அதாவது இறைவனிடத்திலே ஷஃபாத்து செய்வதாக இருந்தால் யார் என்னது அனுமதி இறைவன் யாருக்கு கொடுக்கிறானோ அவர்களால் மட்டும்தான் ஷஃபாத்தை என்ன செய்ய முடியும், செய்ய முடியும் என்றதை பார்க்கிறோம். நல்லவர்களுக்கு மட்டும்தான் இறைவன் என்ன செய்வான், ஷஃபாத்துக்கான சான்ஸ் கொடுப்பான். எனவே இந்த உலகத்தில் ஒரு பரிந்துரை செய்யற மாதிரியான ஒரு அம்சம் உண்டல்ல அது மறுமையில. மறுமையில ரசூலுல்லாஹி எப்படி அசல்ல புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் ஒருத்தருக்கு கிடைப்பதுதான் மறுமையில பெரிய பாக்கியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் மறுமையில கிடைப்பதுதான் மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு விளங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் இல்லாமல் இருக்கிறது கிரேட் செகண்ட் கிரேட் அல்ல, அதான் ஆக என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் கிரேட் அல்ல, அதான் செகண்ட் கிரேடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் கிடைக்கிறது அதான் ஃபர்ஸ்ட் கிரேடுன்னு விளங்கணும். ஆனா இந்த விளக்கத்தை எடுத்தா எப்படி இருக்குது, அது வந்து ரசூலான ஷஃபாத்து கிடைச்ச போதெல்லாம் பரிந்துரையில போற மாதிரி இருக்குது. அது இல்லாம போறதுதான் என்னது பெஸ்ட்டுன்னா. இதுலயும் அந்த அக்லானியத்தான சிந்தனை என்ன செய்யுது தேவை. அக்லானியத்தான சிந்தனை நம்ம எப்ப அனுமதிக்கலாம்னு உண்மையிலே அப்படி இருந்ததுன்னா அனுமதிக்கலாம். அப்படியே இல்லாத ஒரு விஷயத்துல அல்லாஹு தாலா விசாரணைக்கு வருவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலா ஷஃபாத்து செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாக கீழே விழுந்து சுஜூத் செஞ்சு துஆ கேட்டு அதுக்கு பின்னால தான் அல்லாஹ் தாலா விசாரணைக்கு வருவான். எனவே ரசூலுல்லாஹோட முதல் விஷயம் அது. இரண்டாவது, பெரும்பாவம் செய்தவர்களுக்கு அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ஷஃபாத்து செய்வாங்க. இன்னும் சொல்ல போனா யார் யார் ஷஃபாத்து செய்வாங்கன்னு வருது, மலக்குமார்கள் ஷஃபாத்து செய்வார்கள், நல்ல மனிதர்கள் ஷஃபாத்து செய்வார்கள், நபிமார்கள் ஷஃபாத்து செய்வார்கள். இறைவன் தன் பங்குக்கு அந்த ஷஃபாத்துக்கு ஒரு தனியாக என்ன செய்வான், ஒரு அதாவது இறைவன் சில மன்னிப்பு வழங்குவான்லாம் ஹதீஸ்ல என்ன செய்யணும் பார்க்கிறோம். அதுக்கு ஒரு நல்ல ஹதீஸ் தான், அதை நாம பார்க்கிறோம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து சஹீஹுல் புகாரியில் நூற்றி தொண்ணூற்றி மூணு ஏழாயிரத்தி நானூற்றி பத்தாவது இலக்கம், ஏழாயிரத்தி நானூற்றி பத்தாவது இலக்கம். அதுபோல் புகாரியில் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கம். இது போன்ற இடங்கள் எல்லாம் வருது. என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா சொர்க்கவாதிகளை சொர்க்கத்துக்குன்னு தீர்மானித்த பின்னால், நரகவாதிகளை நரகத்தில் போட்ட பின்னால் முஃமின்கள் வந்து வாதம் செய்வார்கள் அல்லாட்ட. எப்படி வாதம் செய்வாங்கன்னு சொன்னால், யா அல்லாஹ், எங்களோட இஹ்வானுன், எங்களோட தொழுதவர்கள், நோன்பு வைத்தவர்கள், ஹஜ்ஜு செய்தவர்கள், எங்களோடு நல்ல அமல்கள் செய்தவர்களை அது ஹல்தஹும் முன்னார், நீ வந்து நரகத்தில் என்ன செஞ்சிட்டாய், போட்டு விட்டாய். அப்படின்னா என்ன, பாவங்களால், அவர்கள் செய்த பாவங்களால் நரகத்தில் போட்டு விட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன நேரத்தில் அல்லாஹு தாலா என்ன செய்வான்னு சொன்னால், ஒரு அலாமத், ஹதீஸில் அந்த வார்த்தை வரல, ஒரு அடையாளங்களை அவங்களுக்கு போடுவான். ஏன்னா அவங்களோட அடையாளத்தின் மூலம் அவர்களை வெளியேற்பார்கள் வருது. அப்போ ஏதோ ஒரு அடையாளத்தை அல்லாஹ் கொடுத்து இவர்களை என்ன செய்வாங்க, போய் வெளியே எடுப்பார்கள். அப்போ தொழுது நோன்பு வச்சு தவறு செஞ்சவங்க நரகத்துக்கு போயிருந்தால் அவர்களை இந்த முஃமின்கள் ஷஃபாத்து மூலம் என்ன செய்றாங்க, வெளியே எடுக்கிறார்கள்.
ஷஃபாத்து மூலம் வெளியே எடுக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல ஷஃபாத்து இந்த இடத்துல அந்த விளக்கத்தை சொன்னா அது ஒரு வகையில் ஒரு ஓரளவுக்கு ஓரளவுக்கு நியாயம் பண்ணலாம். எது? நரகம் போய் இந்த மூமின்கள்ட்ட ஷஃபாத்தால வெளியே வாரது நல்லதா, அந்த ஷஃபாத்து செய்கிறவங்களாகவே நாங்க இருக்கிறது நல்லதான்னு கேட்டால் அதான் என்னது நல்லது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து கிடைக்காம போறது தான் என்னது என்னது அதாவது ஃபர்ஸ்ட் கிரேடுன்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? அது வந்து அது அங்கதான் என்னது பார்வையில ஒரு பிழை இருக்கிறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அடுத்த கட்டம் என்னன்னா திருப்பி அல்லாஹ் தஆலா அனுப்புவான், அவங்க போய் மறுபடியும் வெளியெடுப்பார். இப்படி வெளியெடுத்து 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 கடைசியாக எவர்களுடைய உள்ளத்திலே அணு அளவுக்காவது ஈமான் இருந்து நரகத்தில் இருக்கிறாங்களோ அவர்களும் என்ன செய்வார்கள், வெளியே எடுக்கப்படுவார்கள் என்று வருது ஹதீஸ்ல வருது. அப்ப இவங்களோட ஷஃபாத்தால தான் என்ன செய்றாங்க, வெளியே எடுக்கிறாங்க. எல்லாம் எடுத்து முடிஞ்ச உடனே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஷஃபாஅத்தில் அன்பியா, நபிமார்கள் ஷஃபாத்து செய்து விட்டார்கள். ஷஃபாத்தில் மலாயிகா, மலக்குமார்கள் ஷஃபாத் செய்து விட்டார்கள், நபிமார்கள் ஷஃபாத் செஞ்சிட்டாங்க. வ ஷஃபாஅல் முஃமினூன், மூமின்களும் ஷஃபாத்து செய்து விட்டார்கள். வ பக்கியர் ரஹ்மான், அளவற்ற அருளாளனான அல்லாஹ் ஒருவன் மாத்திரம் என்ன செய்திருக்கிறான், எஞ்சி இருக்கிறான் அப்படின்னு. எல்லாரும் அவங்களோட அவனோட பங்கு செஞ்சிட்டீங்க, நான் மட்டும் என்ன செய்றேன், எஞ்சி இருக்கிறேன்னு அல்லாஹ் தஆலா சொல்வான். வ பக்கியர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் நான் மட்டும் எஞ்சி இருக்கிறேன் என்று சொல்லி ஃபகபத கப்தத்தன் அவ் கப்தத்தைன், ஹதீஸ்ல வருது அப்படின்னா ஒரு புடி அல்லது இறைவன் இரண்டு புடிகள் பிடிப்பான். அதாவது அறிவிப்பாளருடைய சந்தேகமாக அது இருக்கலாம். நரகத்தில் இறைவன் என்ன செய்வான், இரண்டு புடி பிடிப்பான். அதுல யார் வெளியாகுவார்கள் என்று சொன்னால், அதாவது லம் யஅமல் அமலன் கத்து, இதுவரை காலமும் அவர்கள் எந்த அமலும் செய்யாமல் நரகம் போய்ப்பாங்க. எந்த அமலுமே எந்த அமலும் செஞ்சதில்லை, எல்லாமே பாவம் தான் செஞ்சது. அப்படி செஞ்சு நரகம் போய்ப்பார்கள். அவர்கள் அல்லாஹ் தஆலா வெளியெடுப்பான். இப்பயும் நமக்கு சரியா கவனமா இருக்கணும். எந்தெந்த புடியில யார் யார் மாட்டுவாங்களோன்னு நினைக்க கூடாது. புடி யாருடைய புடி? அல்லாஹ்வுடைய புடி. எனவே எங்களை பிடிக்குமாறு நம்ம பிடிச்சா ஏதாவது என்ன செய்யும் கிடைக்கும். அப்படி இல்லை, இறைவனுடைய புடி என்றது நம்ம பிடிக்கிற மாதிரியும் இல்லை, எங்களுடைய சப்ஜெக்ட் மாதிரியும் இல்லை, எதுவுமே எங்களை மாதிரி இல்லை. இறைவனுடைய புடி நீதியானது, அது எங்களுடைய புடி மாதிரியும் அல்ல. எனவே இறைவன் அந்த புடியை பிடிப்பான்னு சொன்னால் நிச்சயமாக யாரெல்லாம் அதில் அகப்படணுமோ அவர்கள் என்ன செய்வார்கள், அகப்படுவார்கள். இந்த கற்பனை எப்போ வரும்? எங்களே மாதிரி கற்பனை பண்ணாதான். அப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, கற்பனை பண்ணக்கூடாது. லம் யஅமல் அமலன் கத்து, முஸ்னத் அஹ்மதுல வருது, இல்ல தௌஹீத, ஏகத்துவத்தில் அவர்கள் வாழ்ந்ததை தவிர வேற எந்த நன்மை இந்த உலகத்துல என்னது செஞ்சது கிடையாது. ஆனா எங்க போய்க்கிறாங்க, நரகத்துக்கு போய்க்கிறாங்க. இதை வச்சு எந்த ஒரு முஃமினும் சந்தோஷப்பட மாட்டான். ஏன்? நரகத்துக்கு ஒரு செகண்ட் போறன்றதாலும் அது உலகத்திலே மிகவும் பாரதூரமான விஷயம். நரகத்துடைய வாசனை, நரகத்துடைய வாசம், அதனுடைய அனல் அடிப்பதாக இருந்தாலும் என்னது ஒரு மூமின் விரும்பக்கூடாது. ஆனால் நம்ம இந்த அகீதா ரீதியா படிக்கிற நேரத்தில் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, தௌஹீத், ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி இணை வைக்காமல் வாழ்ந்துட்டான்னு சொன்னான், அல்லாஹ் இணை வைக்காமல் இருந்ததுக்கு ஒரு பெருமதி என்ன செய்வான், கொடுப்பான். அவர்களை வெளியெடுப்பான். வெளியெடுக்கிற நேரத்தில் எப்படி இருப்பார்கள் சொன்னால், அவர்கள் காய்ந்து கறிக்கட்டைகளை போல் ஆகியிருப்பார்கள் அந்த நரகத்தில். நவுது பில்லாஹி மின்ஹா. அவர்களை வெளியெடுத்து அல்லாஹ் ஹயாத் என்ற தண்ணீர்ல போடுவான். ஹதீஸ்ல வருது எப்படி, ஹயாத் வாழ்க்கை என்ற ஒரு நீரில் அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களை போடுவான். எப்படி ஒரு வை அதாவது ஆற்று ஓரங்கள் அழகா அந்த மலைகளுடைய இதுக்கு பின்னால் வெள்ளங்களுடைய இதுக்கு பின்னால் முளைக்குமோ அது மாதிரி அழகான முறையில் என்ன செய்வார்கள், அவருடைய உடலெல்லாம் அதாவது முறையான இடத்தை அடைஞ்ச பிறகு அவர்கள் நரக சொர்க்கத்திற்குள் நுழைக்கப்படுவார்கள். சொர்க்கத்தில் நுழைச்சோடனே இறைவன் அவர்களை பார்த்து கேட்பான், உங்களுக்கு வேறு ஏதாவது தேவையான்னு கேட்பான். சொர்க்கத்துக்குள்ள நுழைச்சிட்டான், வேற ஏதாவது தேவையான்னு கேட்பான். என்ன சொல்லுவாங்க? அந்த நரகத்திலிருந்து இவ்வளோ பெரிய சொர்க்கத்தை கண்டபுறம் நிச்சயமாக யாரெல்லாம் நீ எங்களுக்கு கேட்ட எல்லாமே நீ என்ன செஞ்சிட்டாய், எங்களுக்கு தந்துட்டேன்னு சொல்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவான், இன்னொன்று உங்களுக்கு உண்டு, ரிதா இ அலைக்கும் வலா அஸ்ஹத்து அலைக்கும் ரிதா இ அன்கும் வலா அஸ்ஹத்து அலைக்கும் அபதா, நான் உங்களை பொருந்தி கொண்டேன், இதற்கு பின்னால் உங்கள் மீது கோபமே நான் கொள்ள மாட்டேன், இது நான் உங்களுக்கு தரக்கூடிய அடுத்த ஒரு பகுதி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவன் சொல்வதாக என்ன செய்தார்கள், சொல்லி காட்டினார்கள். இப்போ இந்த செய்தி ஷஃபாஅத்து நபிமார்கள் செய்வார்கள், மலக்குமார்கள் செய்வார்கள், மூமின்கள் செய்வார்கள், எல்லாத்தையும் என்ன செய்யுது, காட்டுது. எனவே ஷஃபாஅத் என்கின்ற ஒன்று உண்டு. இந்த செய்தியை முஃதஸிலாக்கள் ஹவாரிஜிகள் மறுப்பதற்கான காரணம் அவர்களுடைய அந்த கொள்கைக்கு அதை என்ன செய்யலை, ஒத்து வரவில்லை என்பதுதான் காரணம். அவருடைய கொள்கையை கேட்பதான் குர்ஆனுக்கு முரண்படுது முடிவெடுக்கிறது. விளங்கிட்டா? குர்ஆனுக்கெல்லாம் ஒன்றும் முரண்படுறதில்லை, அவனோட கொள்கையை கேட்ப முரண்படும். யார் என்னென்ன உருவாக்கி வச்சுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி குர்ஆனுக்கு முரண்படுது, குர்ஆனுக்கு முரண்படுது. என்னது இப்போ இவங்களுக்கு எது முரண்பட்டுச்சு, இது முரண்பட்டுச்சு. எது இந்த செய்திகள்லாம் என்ன செஞ்சது?